சென்னை பல்கலைக்கழகம் கடந்த மூன்று ஆண்டுகளாக மாணவர்களுக்கு மார்க் ஷீட் மற்றும் தற்காலிக சான்றிதழ்களை அச்சிட்டு வழங்கவில்லை. அதற்கு காரணம் அதற்கான செலவு பணம் இல்லாததுதான் என்று கூறப்படுகிறது. இதனால் உயர்கல்வி படிக்க செல்லவோ அல்லது வேலைக்கு சேரவோ விரும்பிய மாணவர்கள் பல்கலைக்கழகத்தை நேரில் அணுகி தங்கள் சான்றிதழ்களை பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். உயர்கல்விக்கு செல்பவர்கள் பல்கலைக்கழகத்தின் சேர்க்கை கடிதத்தையும் வேலைக்கு செல்பவர்கள் நியமன கடிதத்தின் நகலையும் சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. இது பல்கலைக்கழகம் கடந்த சில ஆண்டுகளாக எதிர்கொண்டு வரும் கடுமையான நிதி நெருக்கடியின் ஒரு அறிகுறியாகும். நிதி நெருக்கடியை சமாளிக்க இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பல்கலைக்கழகத்தில் நிதிக்குழு பல்வேறு செலவினங்களை கணிசமாக குறைக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. மேலும் தணிக்கை ஆய்வில் எழுந்த பல ஆட்சேபனைகளால் மாநில அரசின் மானியங்களும் நிறுத்தப்பட்டன. இதனால் பல்கலைக்கழகத்தின் நிதி நிலைமை மேலும் மோசமடைந்தது. ஆனால் தற்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்துள்ளது. கடந்த மாதம் மாநில அரசு பதினேழு புள்ளி எண்பத்தி நாலு கோடி கூடுதல் நிதியை பல்கலைக்கழகத்திற்கு ஒதுக்கியுள்ளது. மாநில அரசால் வழங்கப்பட்ட இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்க உதவியுள்ளது. இந்த நிதியிலிருந்து ஒரு பகுதி எழுது பொருட்கள் வாங்கவும் மார்க் ஷீட் மற்றும் தற்காலிக சான்றிதழ்களை அச்சிடவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு செமஸ்டரிலும் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு மார்க் ஷீட் வழங்குவது எளிதான காரியம் அல்ல என்று பதிவாளர் ரீட்டா ஜான் தெரிவித்துள்ளார். நாங்கள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க தொடங்கிவிட்டோம். எங்களுக்கு நூத்தி பதினெட்டு இணைப்பு கல்லூரிகளும் முப்பத்தி ஏழு தன்னாட்சி கல்லூரிகளும் இருப்பதால் அதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்று பேராசிரியர் ஜான் கூறியுள்ளார். பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி நிறுவனத்திற்கு இதே எண்ணிக்கையிலான மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முதுகலை மாணவர்களுக்கான சான்றிதழ் அச்சிடும் பணியை பல்கலைக்கழகம் வெற்றிகரமாக முடித்துள்ளது. தற்போது இளங்கலை மாணவர்களுக்கான நிலுவையில் உள்ள பணிகளை செயல்படுத்தி வருவதாக தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி சி அருள்வாசு தெரிவித்தார். பல்கலைக்கழகத்தின் நிதி நெருக்கடிக்கு முக்கிய காரணம் மாநில அரசின் மானியங்கள் நிறுத்தப்பட்டதுதான். தணிக்கை ஆய்வில் எழுந்த பல கேள்விகளால் மாநில அரசு மானியங்களை நிறுத்தியது. இதனால் பல்கலைக்கழகத்தின் அன்றாட செலவுகளுக்கும் அத்தியாவசிய பணிகளுக்கும் கூட பணம் இல்லாமல் போனது. மார்க் ஷீட் அச்சிடுவது போன்ற அடிப்படை பணிகளை கூட செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து பேசியுள்ள தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி அருள்வாசு, முதுகலை மாணவர்களுக்கான சான்றிதழ் அச்சிடும் பணி முடிந்துவிட்டது என்றும் இப்போது இளங்கலை மாணவர்களுக்கான பணிகளை செய்து வருகிறோம் என்றும் கூறினார். மேலும் விரைவில் அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். பல்கலைக்கழகத்தின் நிதி நிலைமை சீரடைந்தால் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சேவைகளையும் சிறப்பாக வழங்க முடியும் என்று அதிகாரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மார்க் ஷீட் அச்சிடுவது போன்ற அடிப்படை பணிகளில் இனி தாமதம் ஏற்படாது என்றும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர்.